ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? எப்படி டெய்லி மீன் குழம்பு சாப்பிட முடியுது, அது உங்களுக்கு முசிஞ்சு போகலையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பொதுவாக எங்கள் ஏரியாவில் வைக்கக்கூடிய மீன் குழம்பு வந்து டெய்லி இல்லை, மூணு நேரமும் அந்த கறியை சாப்பிட்டாலும் முசிஞ்சே போகாது கேட்டீங்களா? பொதுவாக இங்கே வந்து கறியெல்லாம் தாளித்து அரைச்சி அப்படியெல்லாம் கறி வைக்க மாட்டாங்க. நேராக மசாலா கூட்டி அதில் மீனை போட்டு நல்லா கொதிக்க வச்சு கருவேப்பிலை போட்டு கடைசியில் ஃபினிஷிங் டச்சுக்கு இறக்கி எடுத்துருவாங்க. இங்கெல்லாம் முதல்ல வந்து நல்லெண்ணெய் ஊற்றியோ இல்லை அதில் பல்லாரி தக்காளி அதெல்லாம் போட்டு வதக்கி அதை அரைச்சி அப்படி செய்ய மாட்டாங்க. இங்கே உள்ள மீன் குழம்பு அப்படியே வித்தியாசமாக இருக்கும். வெளியில் உள்ளவங்க பார்க்குறதுக்கு இங்கே உள்ள மீன் குழம்பு இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குற மாதிரிப்பட்டது இருக்கும். ஆனால் இது வந்து திகட்டாது. எத்தனை நேரம்னாலும் ஊற்றி காரி வச்சு சோறில் வரசி சாப்பிட்டாலும் நம்ம திகட்டவே செய்யாது. அடுத்த நாள் சோறுக்கும் மீன் கறி வச்சாலும் ஒன்றுமே செய்யாது பார்த்துருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வித மாதிரி. இங்கே உள்ள மீன் கறி வந்து மீனுக்கு ஏற்ற மாதிரி குழம்புக்கு டேஸ்ட் வந்து வித்தியாசம் கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் இன்றைக்கி வைக்கிற மாதிரி நாளைக்கு குழம்பு வைக்க முடியாது. ஏன்னா இப்போ ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா? அதுக்கேற்ற டேஸ்ட் வந்து அந்தந்த கறியிலையும் அந்தந்த மீன்லேயும் வந்து இங்கே வைக்கிறதுல தெரியும் பார்த்துருங்க. அதனால இங்கே அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து காய்கறியை விட மீன்.